Superstar Rajinikanth அவர்களை எல்லாருக்குமே பிடிக்குதே, அது ஏன் தெரியுமா? அதாவது வயித்தெரிச்சல் பிடிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களெல்லாம் விட்டுடலாம். பட் ஜென்ரலாக சினிமாவை ரசிக்கக்கூடிய அல்லது பொதுவான மனிதர்களே நிறைய பேருக்கு வந்து சூப்பர் ஸ்டாரை ரொம்ப பிடிக்கும். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இது போல் தலைவர் நடந்துக்கிற விஷயந்தான். ஒரு முறை தலைவர் வந்து ஏர்போர்ட்டில் இருந்து காரில் கிளம்பி போகும்போது ஒரு சில போலீஸ்காரங்க அவங்க கூட ஒரு புகைப்படம் எடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தனைக்கும் அந்த போலீஸ்காரங்க வந்து தலைவரை கார்லேயே உட்கார வச்சு தான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. பட் தலைவர் அந்த கார் கதவை விட்டு கீழே இறங்கி வந்து நின்று அவங்களுக்கு ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்தாங்க. அவங்க ஃபோட்டோ எடுத்த உடனே ஒரு சில ஜென்ரலான ரசிகர்களும் வந்துட்டாங்க. அவங்களுக்கும் தலைவர் வந்து ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்துட்டு அதன் பிறகு தான் கிளம்பி போனாங்க. நிறைய ரசிகர்கள் வந்து தலைவர் கூட புகைப்படம் எடுத்தாங்க. உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு உச்ச நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த மாதிரி ரசிகர்களை உயிராக மதிக்கிறார்ல, அதனால தான் அவரை வந்து இந்த அளவுக்கு எல்லாருமே ரசிக்கிறாங்க, எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இதை நிறைய நடிகர்கள்கிட்ட நம்ம பார்க்க முடியாது. தலைவர் என்றைக்குமே கிரேட் தான்.